ஏனென்றால் ஜோதிடம் பார்க்க வருபவர்கள் வாழ்வில் ஒரு விரக்தியான நிலைகளை சந்தித்து சூசைட் நிலைக்கெல்லாம் சென்ற பிறகுதான் ஒரு ஜோதிடமாக பார்த்து வாழ்க்கை முன்னேறலாம் என்று வருவார்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு என்ற தாரக மந்திர சொல்லுக்கு உரிய ராசி எதுவென்றால் அதுதான் காலபுருஷ தத்துவப்படி ஜீவனஸ்தானமான பத்தாம் இடத்தில் உதிக்கக்கூடிய மகர ராசியில் பிறந்த ஆண் பெண் அனைவருக்கும் இயற்கை ஜோதிட சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் என்னவென்றால் உத்திராடம், திருவோணம், அவிட்டம். அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய். சூரியன் தந்தை கிரகம், சந்திரன் தாய் கிரகம், செவ்வாய் சேய் கிரகம். ஆக ஒரு குடும்பமே வசிக்கக்கூடிய இடம். ஒரு கணவன், ஒரு மனைவி, ஒரு குழந்தை என்ற ஒரு குடும்பமே வசிக்கக்கூடிய இடமாக இருக்கிறது இந்த பத்தாம் இடம். அது மட்டுமில்ல, காலபுருஷ தத்துவப்படி பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். ஒருவன் என்ன தொழில் செய்து சாப்பிட வேண்டும் என்று நிர்ணயிக்கக்கூடிய இடம். ஆக வாழ்வில் ஒருத்தன் அதிர்ஷ்டத்தால் முன்னேறவில்லை என்றாலும் உழைப்பால் முன்னேறுகிறான் என்றால் அது நிச்சயம் மகர ராசி அல்லது லக்னம் டச்சாக இருக்கும். ஒருவருக்கு ராசி வேறையாக இருந்தாலும் லக்னம் மகரமாக இருக்கும், லக்னம் வேறையாக இருந்தாலும் ராசி மகரமாக இருக்கும். இந்த மகரத்தில் பிறந்தவர்கள் அதிர்ஷ்டத்தை ஒருபோது நம்ப மாட்டார்கள். ஒரு சிலர் வேண்டுமென்றால் அதிர்ஷ்டத்தை போராத காலமாக நம்பலாமே தவிர, இதில் பிறந்த எண்பது சதவீதம் பேர் ராஜாவுக்கு ராஜா நான்டா, எனக்கு மந்திரிங்க யாரும் இல்ல, அடுத்தவனை கெடுத்ததில்ல, வயிற்றுல தான் அடித்ததில்ல, உழைப்பை நம்பி பிழைத்து இருக்கிறேன் இந்த உண்மையான ஊருக்குள்ள. ஊர் உண்மையா இருக்குதோ இல்லையோ, இவர்கள் உண்மையாக இருப்பார்கள். எதற்கெடுத்தாலும் நாடு சரியில்லை, ஊரு சரியில்லை என்று மற்றவர்கள் பாறை சாற்றினாலும் இவர்கள் சொல்வார்கள், நாம சரியா இருந்தால் இந்த நாடு நல்லா இருக்கும் என்று சொல்லுவார்கள். அப்படி சொல்லக்கூடியவர்கள் தான் இந்த மகரத்தில் பிறந்தவர்கள். இந்த மகர ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கடந்த மே மாதம் பதினாலாம் தேதியே நோய் ஸ்தானம், கடன் ஸ்தானம், எதிர்ப்பு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சிலர் ஆறாம் இடத்தில் குரு பகவான் வரும்பொழுது ஆகா ஓஹோ என்று பலரும் பலவிதமான வீடியோக்கள் போட்டிருக்கலாம். ஆனால் இந்த ஆறாம் இடத்து குருவால் கடனானதுதான் மிச்சம், நம்பாதவர்களை நம்பி ஏமாந்ததுதான் மிச்சம். கையில வாங்கினேன் பையில போடல, காசு போன இடம் தெரியல. நீங்க எவ்வளவு சம்பாதிச்சிருந்தாலும் சரி, இந்த கையில வாங்குற காசு இந்த கையில மாறுறதுக்குள்ள செலவாயிருக்கும். இந்த கன்னியில் பிறந்த எழுபது சதவீதம் பேர்களுக்கு சிறிய விபத்தாவது ஏற்பட்டிருக்கும். அட பாத்ரூம்லயாவது வழுக்கி விழுந்திருப்பாங்க, அல்லது நிக்க நிக்கவே தடுக்கி விட்டு விழுந்திருப்பாங்க. ஏனென்றால் ஆறாம் இடத்தில் குரு வந்தால் நல்லது நடக்கும் என்று பலரும் சொல்லியிருக்கலாம். பொதுவாகவே எந்த ராசியாக இருந்தாலும் நூத்துல இருபது சதவீதம் பேருக்கு நன்மைகள் நன்மைகள் என்று எல்லா தசா புத்திகளிலும் நன்மைகள் நடக்கும். ஏனென்றால் அது விதி கர்மாவோட சில விஷயங்கள், பூர்வ புண்ணியத்தோட அம்சங்கள். ஆனால் எண்பது சதவீதம் பேர்களுக்கு தசாபுத்திக்கேற்பதான் வாழ்க்கை நடக்கும். அப்ப தசாபுத்தியில் இருக்கக்கூடிய நிலைக்கும் இந்த கோச்சார குருவுக்கும் டச் ஆகும் போது நிச்சயமாக அது நன்மையாக இருந்தால் நன்மையாக நடக்கும், தீமை என்றால் தீமை நடக்கும். ஆக நன்மை என்று உங்களுடைய தசாபுத்தியில் இருந்தாலும் கூட இந்த கோச்சார குரு ஆறாம் இடத்தில் வந்ததால் வரவுகள் வந்தாலும் செலவுகள் இருக்கும் என்பது ஆணித்தரமாக இயற்கை ஜோதிடத்தில் உங்களுக்கு அடித்து சொல்கிறோம். இதைத்தான் உண்மையா இல்லையா என்று நீங்க கமெண்ட்ல சொல்லணும். அதே போல வாழ்க்கையில யாரை பகைத்து கொண்டாலும் இந்த மகர ராசிக்காரர்களை மட்டும் பகைத்து கொள்ளக்கூடாது. மகர ராசிக்காரர்கள் வடிவேல் சொல்வது போல நான் யார் வம்புக்கும் போறதில்லை, யாரு தும்புக்கும் போறதில்லை. அதே போல இன்னொரு வசனமும் இருக்கு, இருக்கும் இடம் தெரியாம இருந்துட்டு போயிடும்டா என்று சொல்லக்கூடிய வசனமும் இந்த மகரத்துக்கே செல்லும். ஏனென்றால் இவர்கள் இருக்கும் இடம் தெரியாத அளவுக்கு இருப்பார்கள். ஆனால் இவர்களை சீண்டினால் ரஜினி சொல்வது போல் என் வழி தனி வழி, என்னை சீண்டி பார்க்காதீர்கள், என்னுடைய இன்னொரு முகத்தை காமித்தால் நீங்கள் தாங்க மாட்டீர்கள் என்று இந்த மகர ராசி லக்னத்தில் பிறந்த அத்தனை ஆண் பெண்ணும் சொல்லக்கூடியவர்கள் மட்டுமல்ல, அதே போல செய்து முடிப்பவர்கள். ஆக வாழ்வில் பல துன்பங்களையும் துயர்களையும் நேருக்கு நேராக சந்திக்கக்கூடியவர்கள். எதற்காகவும் பயந்து போக மாட்டார்கள். ஆனால் எதுக்குடா வம்பு என்று ஒதுங்கி போவார்களே தவிர இவர்கள் கோழைகள் அல்ல என்பதை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் சூரியன், சந்திரன், செவ்வாய். சூரியன் ஆத்மகாரகன், சந்திரன் மென்மையான தாய்மைக்காரகன், செவ்வாய் வீரத்தின் அதிபதி, உச்சம் பெறக்கூடிய இடம். மகர ராசிக்காரர்களை சீண்டாதீர்கள், சீண்டினால் இயற்கையே உங்களை சோதித்துவிடும். அப்படிப்பட்ட மகர ராசிக்கு அதிசார குரு பயிற்சி ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கப் போகிறது. ஆக ஆறாம் இடத்தில் இருக்க குரு பகவான் வருகிற அக்டோபர் மாதம் எட்டாம் தேதிக்கு மேல டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி வரை அதிசார பயிற்சியாக ஏழாம் இடத்துக்கு வரப்போகிறார். ஏழாம் இடத்துக்கு வரும்பொழுது ஒரு சிலருக்கு கணவன் மனைவிக்குள் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். ஆனால் கடன் சுமையிலிருந்து நீங்கள் நீங்குவீர்கள். பொருளாதாரம் நல்லபடியாக இருக்கும். இந்த இரண்டு மாத காலத்தில் பட்ட கடனை அடைக்கும் அளவுக்கு ஏதாவது ஒரு நன்மைகள் நடந்து திடீர் அதிர்ஷ்டம் என்பார்கள், திடீர் ராஜயோகம் என்பார்கள். இந்த ஆறாம் இடத்துக்கு வரும்போது சில பேர் சொல்லியிருப்பார்கள் உங்களுக்கு விபரீத ராஜயோகம் கிடைக்கும் என்று. அப்ப கிடைத்ததோ இல்லையோ, இந்த அதிசார குரு பயிற்சியால் நிச்சயம் கிடைக்கும். ஆக மாணவ மாணவியர்களுக்கு நல்ல மெமரி பவர் கூடும், படிப்பில் நல்ல ஞாபக சக்திகள் கூடும், நல்லபடியாக படிப்பீர்கள். மேல் படிப்புக்கு உங்களுக்கு தகுதியான விஷயங்கள்லாம் கிடைக்கும். லவ்வர்களுக்கு இது ஒரு சோதனை காலம். காதல் காதலாக இருக்கட்டும், தம்பதிகளாக இருக்கட்டும், ஆக கருத்து வேறுபாடு ஏற்பட்டு உங்களுக்குள்ள மிகப்பெரிய டிஸ்டன்ஸ் ஏற்பட்டுவிடும். அதனால் முன்னெச்சரிக்கையாக இந்த பதிவை பார்த்தவர்கள், நீங்கள் தம்பதியார்களாக இருந்தாலும் சரி, காதலர்களாக இருந்தாலும் சரி, ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல வேண்டும். நீ அப்படி சொல்லிட்டியே, நீ அப்படி சொல்லிட்டியே என்று சொல்வதை விட, நீ அப்படி சொல்லிட்டியா சரி போ அப்படின்னு அனுசரித்து விட்டு கொடுத்து விட்டால் உங்கள் வாழ்க்கையில் இணை பிரியாமல் வாழலாம். ஏனென்றால் இந்த காலகட்டத்தில் சிலருக்கு டிவோர்ஸே ஏற்படும். ஆக ஏற்கனவே லைட்டாக புகையாக இருந்தது இனி நெருப்பாக எரியக்கூடிய காலம் வந்து கொண்டிருக்கிறது. அதனால் இயற்கை ஜோதிடத்தில் எப்பொழுதுமே ஏதோ போகிற போக்கில் பதிவை போடாமல் ஒரு ஜாதகத்தில் என்ன பொறுப்பாக சொல்லுவோமோ அதே போல ஒவ்வொரு ராசிக்கும் முன்கூட்டி எச்சரிக்கையாக பொறுப்பாக சொல்கிறோம். நீங்கள் பொறுப்பாக எடுத்துக்கொண்டு உங்களுடைய வாழ்வில் வரக்கூடிய இன்னல்களை சமாளித்து வாழ்வில் வெற்றி பெற வேண்டும். இதற்காக வருமுன் காப்போம் திட்டம் என்று இயற்கை ஜோதிடத்தில் ஒன்று அறிவித்திருக்கிறோம். இதுவரை எந்த ஜோதிட குருமார்களும் இதை அறிவிக்கவில்லை. வருமுன் காப்போம் திட்டத்தில் கொஞ்சம் நல்ல நிலையில் இருக்கும் போதே வந்து சேர்ந்து கொள்ளுங்கள். கொஞ்சம் வாலிப பருவத்தில் இருக்கும் போதே வந்து சேர்ந்து கொள்ளுங்கள். இதன் மூலம் பல வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் விவாகரத்து ஆகாமல், திடீர் தொழில் சரிவு ஆகாமல், திடீரென்று இன்சிடென்ட் ஆகாமல் எதையும் முன்னெச்சரிக்கையாக தற்காத்து கொள்ள முடியும் இந்த வருமுன் காப்பும் திட்டத்தால். இந்த வருமுன் காப்பும் திட்டத்தில் பல வீடியோக்களில் விரிவாக்கமாக சொல்லியிருக்கோம். இன்னும் உங்களுக்கு அதிகப்படியான இந்த வருமுன் காப்போம் திட்டத்தை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதை பற்றி முழுமையாக நீங்கள் தெரிந்து கொண்டு அதன் பிறகு சேர்ந்து கொள்ளலாம். ஏனென்றால் ஜோதிடம் பார்க்க வருபவர்கள் வாழ்வில் ஒரு விரக்தியான நிலைகளை சந்தித்து சூசைட் நிலைக்கெல்லாம் சென்ற பிறகுதான் ஒரு ஜோதிடமாக பார்த்து வாழ்க்கை முன்னேறலாம் என்று வருவார்கள். ஆனால் ஜோதிடம் என்பது மிகப்பெரிய ஒரு கல்வி. பலரால் இந்த ஜோதிடம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. பரிகாரம் பூஜை என்று பலவிதமாக தன் வாய்க்கு வந்த மாதிரிலாம் சொல்லி பலரையும் பல விரக்தியில் தள்ளிவிட்டு ஜோதிடம் என்றாலே அட என்னப்பா ஜோசியமா அப்படிங்கிற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டது இந்த ஜோதிடம். ஆனால் இயற்கை ஜோதிடத்தில் இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளியாக இந்த ஜோதிடம் என்பது மிகப்பெரிய ஒரு கல்வி. இந்த கல்வியை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும், வாழ்வில் இதை வைத்து எப்படி நம்ம ஜெயிக்க வேண்டும் என்று வருமுன் காப்போம் திட்டத்தில் இணைபவர்களுக்கு ஒவ்வொன்றாக சொல்லி வாழ்வில் உயர வைப்பதுதான் இந்த வருமுன் காப்போம் திட்டம். ஆக ஒரு நிலையை தக்க வைத்துக் கொள்வதென்றால் கண் கெட்ட பின்னே சூரிய நமஸ்காரம் செய்வதை விட கண் இருக்கும் போதே நாம் சூரிய நமஸ்காரம் செய்தோம் என்றால் நம் கண்ணில் புரையோடாமல் நாம் அதை தற்காத்து கொள்ள முடியும். இன்னும் எவ்வளவோ இருக்கிறது. சுருக்கமாக உங்களுக்கு சில விஷயங்களை சொல்லியிருக்கோம் இந்த பதிவில். அதை நீங்கள் சரியாக புரிந்து கொண்டு உங்கள் வாழ்வில் மேம்படுங்கள். இருப்பதை தொலைத்து விட்டால் மீண்டும் அதை உற்பத்தி செய்வது கஷ்டம். பழைய கடைகளில் போய் பார்த்தீர்கள் என்றால் நிறைய ஷோகேஸ் எல்லாம் வீணாக கிடக்கும். ஏன்னா ஆசை ஆசையாக ஒரு தொழில் தொடங்குவாங்க, மிகப்பெரிய ஆடம்பரமெல்லாம் செய்வாங்க. அவர்களுக்கு சரியான நாட்களில் அந்த தொழிலை தொடங்காதனால், சரியான நாட்களில் திருமணம் செய்யாததனால், இதனால் ஏற்பட்ட விளைவுகள் தான் அது காரணம். அந்த காரணத்தை நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், ஏனென்றால் எல்லாமே வீடியோவில் சொல்ல முடியல, ஒரு சிலவற்றை தான் சொல்ல முடிகிறது. முடிந்தால் நேரில் வந்து தெரிந்து கொள்ளுங்கள், அல்லது ஃபோன் கால் மூலமாக நீங்கள் தெரிந்து கொண்டு கொஞ்சம் நல்ல நிலையில் இருக்கும் போதே இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் இணைந்து இதனால் ஒரு நல்ல சந்ததியை பெற்றெடுக்க முடியும், நல்ல அறிவுள்ள குழந்தைகளை பெற்றெடுக்க முடியும், உங்களை காக்கக்கூடிய குழந்தைகளை பெற்றெடுக்க முடியும், ஊனமில்லாத குழந்தைகளை பெற்றெடுக்க முடியும். அதே போல கணவன் மனைவிக்குள் எப்பொழுதும் எவ்வளவுதான் பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் மனமுறிவு இல்லாமல் விவாகரத்து இல்லாமல் செய்து கொள்ள முடியும். அவ்வளோ விஷயங்கள் இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் அடங்கியுள்ளது. அதனால் பதிவில் ஒரு சில விஷயங்களை மட்டும்தான் சொல்ல முடிகிறது. ஏனென்றால் பதிவு நீண்டு கொண்டே போகிறது. அதனால் ஆக உழைப்பின் சிகரமான மகர ராசியில் பிறந்த ஆண் பெண் அனைவருக்கும் இந்த அதிசார குரு பெயர்ச்சியால் இறைவன் அருளால் எல்லா நன்மைகளும் எல்லா வளங்களையும் பெற வேண்டும் என சொல்லி மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம் என சொல்லி மீண்டும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.